ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி ஆகுது. இந்த சனி பெயர்ச்சி கும்ப ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதாவது கும்ப ராசிக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து ரோக சனி அப்படின்னு சொல்லுவோம். அது என்ன ரோக சனி அப்படின்னா, ரோகஸ்தானத்தில் சனி போகிறார். அதாவது ரோகஸ்தானம் அப்படிங்கிறது ஆறாம் இடம். துலாம் ராசிக்கு ஆறாம் இடம் மீன ராசியில் இப்போ இந்த சனி பெயர்ச்சி நடக்க போகுது. ருண ரோகஸ்தானம்னு சொல்லுவோம் அந்த ஆறாம் வீடு. ஸோ அங்கே வந்து சனி போகிறார். ஸோ இந்த ருண ரோகஸ்தானத்துக்கு சனி போய் அடுத்து ரெண்டரை ஆண்டு காலம், ரெண்டரை வருஷம் சனி அங்கே தான் இருப்பார். ஸோ அப்போது துலா ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும்? இது முதல்ல இந்த சனி பெயர்ச்சி நல்லதா இல்லையா அப்படின்றது தான் முக்கியமான கேள்வி. ஏன்னா சனி பெயர்ச்சினாலே எல்லாருக்குமே ஒரு விதமான பயம்தான் உண்டு. ஏன்னா இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, அர்த்தாஷ்டம சனி, இந்த மாதிரி நிறைய சனியெல்லாம் பார்த்துட்டு எல்லாருக்கும் பயத்திலே இருப்பாங்க. ஒவ்வொரு தடவை சனி பெயர்ச்சி ஆகும்போது இப்போ நமக்கு நல்லது நடக்குமா, இல்லை நல்லது நடக்கலைனா கூட பரவாயில்ல, கெடுதல் நடக்காமல் இருந்தாலே போதும், இப்போ இந்த சனி நமக்கு கெடுதல் பண்ண போகுதா இல்லையா அப்படின்றது தான் முக்கியமான கேள்வி. துளாராசியை பொறுத்த வரைக்கும் அந்த பயம் தேவையில்லை. ஏன்னா ரோகஸ்தானம் அப்படின்ற ஆறாம் வீட்டுக்கு போனாலும் நல்லது தான் செய்யும். அதாவது அது ரோகஸ்தானம்ன்றது எதிரி ஸ்தானம்னு சொல்லுவோம். அது என்ன எதிரி அப்படின்னா, நம்மளுக்கு எதிரி யாரெல்லாம் இருப்பாங்களோ, என்னெல்லாம் நம்ம வாழ்க்கைக்கு எதிரியோ அதுதான் எதிரி ஸ்தானம்னு சொல்லுவோம். ஆறாம் இடம் எதிரி ஸ்தானம். எதிரினா நமக்கு சண்டை போடுறவங்க மட்டும் கிடையாது, ஏதாவது வந்து சொத்து தகராறு பண்ணுறவங்க, அதே மாதிரி நமக்கு வந்து வேறு ஏதாவது இடைஞ்சல், தொழில் ரீதியான சிக்கலை கொடுக்குறவங்க, இல்லை பரம்பரை பகை, இந்த மாதிரி வந்து எல்லா விதையா விதமான பகையும் சரி ஆறாம் இடத்தை தான் குறிக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கையை சீராக நடத்துறதுக்கு எல்லா விஷயங்கள்லையும் எதிரியாக இருக்கிறவங்க எல்லா விதத்துலேயும் இந்த எதிரி ஸ்தானத்தில் வந்துடுவாங்க. அதனால்தான் ஆறாம் இடம் வந்து நோய், கடன், வம்பு, வழக்கு இந்த மாதிரியான விஷயத்து எல்லாத்துக்குமே குறிக்கக்கூடிய பாவமாக எடுப்போம். ஸோ அது என்ன நோய், கடன், வம்பு, வழக்கு, இது எல்லாமே நம்ம வாழ்க்கைக்கு எதிரி. ஒருத்தர் நல்லா இருக்கார், அவருக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் வருது, உடம்பு கெட்டு போகுது அப்படின்னாலே அவருடைய வாழ்க்கை அதனால் பெருசாக பாதிக்கும். ஸோ அதனால் அவருக்கு நோய் ஒரு எதிரி, கடன் இன்றைய காலகட்டத்தில் எல்லாருமே கடனில் தான் வாழ்க்கை நடந்துகிட்டு இருக்குது. ஸோ நம்ம ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ஹவுசிங் லோன் ஏதாவது போட்டுட்டு மாதம் மாதம் இஎம்ஐ கட்டிகிட்டு இருப்பாங்க. இது ஃபாரினில் இருக்கிறவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னா அவங்களும் அப்படியே தான் இருக்காங்க. அமெரிக்காவில் இருக்கிறவங்களும் சரி, கனடாவில் செட்டில் டவுன் ஆனவங்களும் சரி, சிங்கப்பூர், மலேசியா, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, நம்ம ஆளுங்க எல்லாருமே அங்கேயும் போய் இதே வாழ்க்கையை தான் வாழ்கிறாங்க. என்ன ஒரே ஒரு வித்தியாசம்னா இங்கே இஎம்ஐன்னு சொல்லுவோம், அங்கே அவங்க மோட்கேஜுன்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான் வித்தியாசமே தவிர வேறு எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. ஸோ அந்த மாதிரி எல்லாருடைய வாழ்க்கையும் கடன்லேயே போயிட்டு இருக்கு. ஸோ இந்த கடன் நம்ம வாழ்க்கைக்கு ஒரு எதிரி. ஏன் ஒருத்தர் கடன் இல்லைன்னா அவர் வாழ்க்கையில் கரெக்டான முடிவுகள் பெருசாக யாருக்கும் பயப்படாமல் எடுக்கலாம். இப்போ ஒன்றும் இல்லை, அடுத்த ஒரு ரெண்டு மாதம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம், கன்சல்டேஷனே எடுக்க வேண்டாம், சரி எல்லாத்தையும் கடையை சாத்திட்டு சும்மா ஊர் ஊராக சுற்றலாம் அப்படின்னு தோணியாச்சுன்னா நிம்மதியாக வந்து இப்போ எங்கன்னா மாதிரி ஒரு சாதாரண ஒரு ஜோதிடர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்தையும் தூக்கி போட்டு அடுத்த ஒரு ஆறு மாதம் கூட ஒன்றுமே பண்ணாமல் நிம்மதியாக இருக்க முடியும். ஆனால் இதே சாதாரண மனிதர்கள், நாங்களும் சாதாரண மனிதர்கள் தான், ஆனால் என்ன வித்தியாசம் மற்றவங்களுக்கும் எங்களுக்கும் அப்படின்னா எங்களுக்கு கடன் கிடையாது. ஏன் கடன் கிடையாது அப்படின்னா கடன் கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க, அதுதான் முக்கியமான விஷயம். ஆனால் நம்மளில் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கடன் அதிகமாக இருக்குது. இப்போ வந்து ஒரு வேலையை விட்டுட்டு வரணும் அப்படின்னாலே பயத்தில் இருக்கும். இப்போ இந்த மாதம் இஎம்ஐ எப்படி கட்டுறது, அடுத்த மாதம் இஎம்ஐ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயமே வந்து உங்கள் வாழ்க்கையை வாழ விடாது. ஸோ உங்களுடைய சுதந்திரத்தை மோஸ்ட்லி வந்து அது குலைச்சிடும். ஸோ அது வந்து ஒரு விதத்தில் நம்ம வாழ்க்கைக்கு எதிரி. ஸோ அது வந்து கடனும் ஒரு எதிரி. அதே மாதிரி வம்பு வழக்கு, வம்புனாலே பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனை, சொத்து பிரச்சனை அப்படின்னாலே அது ஒரு தேவையில்லாத வம்பு. அதே மாதிரி பக்கத்து வீட்டுக்காரங்களோட ஏதோ ச வம்பு சண்டை, ஏதாவது இந்த நிலம் வந்து இந்த ஒரு அடி எனக்கு சொந்தம், அந்த ஒரு அடி உனக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு நிலத்தகராறு, ஏதாவது தேவையில்லாத வம்பு எல்லாமே வந்து த நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஒரு எதிரி தான். நம்ம தேவையே இல்லை, நிம்மதியாக வந்து ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டோமா போனோமான்னு இருக்கிறத விட தேவையில்லாத இந்த சண்டையினால் அதிகமாக நமக்கு வந்து மன உளைச்சல் தான் ஏற்படும். வழக்கும் அதே மாதிரி நம்ம கோர்ட்டு கேஸுன்னு போய் நின்னோன்னாலே நம்ம வாழ்க்கையில் பெரும் பகுதி அதுக்கே பெருசாக போகிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி ஃபாரினில் இருக்கிறவங்களுக்கு வேறு கதை, நம்ம ஊரில் இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா சாதாரணமாக ஒரு சாதாரண ஒரு சின்ன விஷயம்னா கூட, ஒரு ஏதோ ஒரு சிவில் கேஸுன்னா கூட அது ஈஸியாக பத்து பதினஞ்சு வருஷம் கூட போயிடும். ஸோ அதனால் அந்த இது முடிகிற வரைக்கும், அந்த கேஸு சுமூகமாக முடியுதோ இல்லை கோர்ட்டில் ரிசல்ட் வந்து முடியுதோ, எப்படி முடிஞ்சாலும் சரி, அது முடிகிற வரைக்கும் அந்த விஷயம் நடக்கும்போதே நம்மளுடைய ஜீவனம் வந்து சரியாக இருக்காது. நம்மளுடைய மனோநிலையும் சரி உடல்நிலையும் சரி அதை நினச்சே கெட்டுப்போகும். ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைய காலகட்டத்தில் மேரேஜ் ஆகுது, மேரேஜ் சரியில்லைன்னு விவாகரத்து பண்ணுறாங்க. டிவோர்ஸ் பண்ணிவிட்டு செகண்ட் மேரேஜுக்கு பார்க்கும்போது எல்லாரும் பெரிய பயத்திலே இருப்பாங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி. ஏன்னா அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேய் அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லா விதத்துலையும் ஒரு பயத்திலே இருப்பாங்க. அந்த ஃபஸ்ட் மேரேஜ் மாதிரி இது ஆகிடுமோ ஆகிடுமோன்னு சொல்லிட்டு அந்த பயத்திலேயே நிறைய பேர் வந்து செகண்ட் மேரேஜ் பண்ணுறத தள்ளி போட்டுட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அந்த ட்ராமாலேருந்து நிறைய பேர் வந்து மீண்டு வர முடியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே என்ன அப்படின்னா நம்ம வாழ்க்கைக்கு எதிரிகள். அதுதான் ஆறாம் வீட்டில் வந்து அந்த எதிரி ஸ்தானம் சொல்லுவோம். எதிரி ஸ்தானத்தில் இது எல்லாமே வந்துடும். நோய், கடன், வம்பு, வழக்கு எல்லாமே வந்துடும். ஸோ இது எல்லாமே இருக்கக்கூடிய ஸ்தானத்தில் இப்போ சனி போகிறார். சனி போயானா என்ன பண்ண போகிறார் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? சனி போனால் இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அழிக்க போகிறார். அது ரொம்ப நல்லது. அது என்ன விஷயம் அப்படின்னா, பொதுவாகவே எந்த ஒரு பாவத்தில் ஒரு கிரகம் இருக்கோ அந்த பாவத்தோட வேலையை எடுத்து செய்யும். அதுதான் ஜோதிட விதி. இப்போ வந்து லாபஸ்தானத்தில் ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா அது ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு ஒரு லாபத்தை கொடுத்தாகணும். ஸோ நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் லாபத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். சுகஸ்தானத்தில் ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா ஏதோ ஒரு விதத்தில் சுகத்தை கொடுக்கும். வீடு, வண்டி வாகனங்கள், சொத்து சேர்க்க, இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் அந்த கிரகம் சப்போர்ட் பண்ணியே தீரணும். அதே மாதிரி தான் இந்த எதிரி ஸ்தானத்தில் ஒரு கிரகம் போகும்போது அதுவும் எதிரி கிரகம், அதுவும் குறிப்பாக இந்த மாதிரி பகை கிரகம், நேச்சுரல் எனிமி பிளானட்டுன்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி பகை கிரகங்கள் பகை ஸ்தானத்துக்கு போகிறது ரொம்ப நல்லது. நம்ம வாழ்க்கைக்கு தேவையில்லாத இந்த எல்லா எதிரியையும் அழிக்கக்கூடிய சக்தி வந்து கண்டிப்பாக ஒரு சில கிரகங்களுக்கு இருக்குது. அதில் முழுமையாக சனிக்கு வந்து சொல்லலாம். பொதுவாகவே இந்த சனி வந்து ஆறாம் வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ ஏன்னா இந்த நம்ம வாழ்க்கைக்கு தேவையான, அதாவது தேவையில்லாத எல்லா எதிரியையும் அழிக்கக்கூடியவர் சனி. நோய் இருந்தால் அழிச்சிரும், கடன் இருந்தால் அழிச்சிரும், வம்பு இருந்தால் அழிக்கும், வழக்கு இருந்தால் அதையும் அழிக்கும். ஸோ இந்த ரெண்டரை ஆண்டு காலம், அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு நம்ம லைஃப்பில் தேவையில்லாத எல்லா எதிரிகளையும் அழிக்கக்கூடியவர் சனி பகவான். ரெண்டரை ஆண்டு காலம் துலா ராசிக்கு இந்த எல்லா விஷயத்தையும் உட்காந்து பண்ண போகிறார். அதுதான் விஷயம். அதாவது நம்ம வாழ்க்கையில் பெருசாக சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லைன்னா கூட பரவாயில்ல, பெருசாக வாழ்க்கையில் வீழ்ச்சி அடையாமல் இருந்தாலே ஜெயிச்சிட்டோன்னு அர்த்தம். அதுதான் முக்கியமான விஷயம். நிறைய பேர் வந்து பண்ணுற தப்பே இதுதான். லைஃப் வந்து ஒரு விதத்தில் ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கும். அதை அப்படியே எடுத்துகிட்டு போகாமல் இதை விட நம்ம வந்து கொஞ்சம் ஏதாவது பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி பெரிய அகலக்கால் வச்சு சக்ஸஸுக்கு பதிலாக ஒரு வேளை ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா அது பெரிய வீழ்ச்சியாக முடியுது. ஸோ அதனால தான் எந்த ஒரு விஷயம் பண்ணுறதா இருந்தாலும் ஒரு தடவைக்கு நாலு தடவை கவனமாக யோசித்து அதனுடைய சாதக பாதகம் ரெண்டுத்தையுமே நல்லா யோசித்து, இப்போ நேரம் சாதகமாக இருக்கா, இது எல்லாத்தையும் பார்த்து தான் ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கணும். ஸோ அதில் தான் இந்த ஜோதிட சாஸ்திரம் மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயமா இருக்குது, டூலாக இருக்குது. அது இல்லாமல் நம்ம முடிவு எடுக்கலாம், ஆனால் முடிவு எடுக்கிற முடிவு எல்லா நேரமும் ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ அதை ஒர்க் அவுட் ஆகாத பட்சத்தில் தான் வாழ்க்கையில் வில்லங்கமே ஏற்படும். ஸோ இதை மட்டும் எல்லாரும் கவனமாக ஞாபகம் வச்சுக்குவாங்க. ஸோ இப்போ துலா ராசிக்கு ஆறாம் வீட்டில் வர சனி இந்த விஷயங்கள்லாம் அழிக்கும்னு சொல்லிட்டேன். எப்படி அழிக்கும் அப்படின்னா அதனுடைய பார்வை திருஷ்டி வந்து அந்த வேலையை தான் செய்யும். அதாவது ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனியோட மூணாம் பார்வை, மூணாம் திருஷ்டி எட்டாம் வீட்டில் விழும். எட்டாம் வீடுனாலே ஆயுள் ஸ்தானம்னு சொல்லுவோம். ஆயுள் மட்டும் இல்லை, இந்த ஆறாம் வீடு சின்ன பிரச்சனை, எட்டாம் வீடு பெரிய பிரச்சனை. அதுதான் விஷயம். ஒருத்தர் கடன் வாங்குறாரு, மாதம் மாதம் கடனை கட்டிகிட்டே இருக்கார், இஎம்ஐ கட்டிகிட்டு இருக்கார் அப்படின்னா அது அது வரைக்கும் ஆறாம் பாவம். நடுவில் வந்து ஒரு இது பீரியடில் வந்து வேலை போயாச்சு, ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் வேலையே இல்லை. அப்போ வந்து அந்த கடனை கட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாரு. கையில் இருக்க எல்லா காசையும் போடுறாரு, சேவிங்ஸ் எல்லாம் போடுறாரு, வீட்டில் இருக்கிற நகையை விற்று கடனை கட்டுறாரு, ஏதோ அவரால் முடிஞ்சதெல்லாம் பண்ணிட்டு இருக்கார். அப்பயும் வந்து வேலை கிடைக்கல அப்படின்னா மைனஸ்லேருந்து, அதாவது ஜீரோலேருந்து கிட்டத்தட்ட மைனஸ்க்கு போகிற லெவலுக்கு வந்துடுவார். ஸோ அது அந்த பிரச்சனை, அந்த கடன் பெரிய கடனாக மாறுது. ஸோ அதுதான் விஷயம். ஸோ அப்போ தான் இந்த ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் எட்டாம் வீடுக்கு மாறுது. ஸோ அதே மாதிரி தான் ஒருத்தர் ஹெல்த் இஷ்யூவும் சரி, ஒருத்தருக்கு வந்து உடம்பு சரியில்லை, டாக்டர்கிட்ட போகிறாரு, ஏதோ டாக்டர் மருந்து மாத்திரை கொடுக்குறாரு, அதை சாப்பிட்டுட்டு அந்த நோயை கட்டுப்பாட்டிலே வச்சுக்கிறாரு அப்படின்னா அது ஆறாம் பாவத்தோட கரெக்டாக போகும். ஒருவேளை அந்த டாக்டர் சொல்கிறத கேட்காம இவர் வந்து அதிகப்படியாக தேவையில்லாத விஷயங்கள்லாம் பண்ணி உடம்பு இன்னும் கெடுத்துட்டார் அப்படின்னா அது எட்டாம் பாவத்தில் போயிடும். ஸோ அது எட்டாம் பாவத்தில் போயாச்சுன்னா என்ன ஆகும், நோய் பெருசாகி ஹாஸ்பிட்டல்லே போய் படுக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ மருந்து மாத்திரையை சாப்பிட்டு லைஃப்பை நடத்துறதை விட பெரிய நோயை கொடுத்து பெரிய விதத்தில் பாதிப்பையும் பெருசாக கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி தான் ஒரு சின்ன பிரச்சனை பெரிய பிரச்சனையாக ஆகுது. ஸோ அந்த பெரிய பிரச்சனை தான் எட்டாம் பாவகம். இப்போ சனி என்ன பண்ணுது, ஆறாம் வீட்டிலேருந்து இந்த நம்ம வாழ்க்கைக்கு தேவையான, சாரி தேவையில்லாத எல்லா விஷயங்களையும் கெடுக்கணும், அழிக்கணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணுதுன்னா, இந்த முதல்ல எட்டாம் வீடை தன்னோட திருஷ்டியால் அழிக்குது. இப்போ கடன் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அது பெரிய கடனாக ஆகாமல் பார்த்துக்கும். ஸோ அடுத்த ரெண்டரை ஆண்டு காலம் துளாராசி எல்லாருக்குமே பெரிய கடன் பிரச்சனைலாம் வர வாய்ப்பு இல்லை. ஸோ இருக்கிற கடன் கொஞ்சம் சீக்கிரமாகவே அடையிறதுக்கு வாய்ப்பு அதிகம் உண்டு. ஸோ அதெல்லாம் நல்லாயிருக்கு. ஹெல்த் இஷ்யூஸும் அதே மாதிரி தான். அது மட்டும் இல்லாமல் சனியுடைய அடுத்த பார்வை ஏழாம் பார்வை பன்னெண்டாம் வீடு. பன்னெண்டாம் வீடுனா என்னங்க? விரயஸ்தானம், விரயபாவம்னு சொல்லுவோம், செலவு. ஸோ செலவை பார்க்கும்போது அது என்ன பண்ணும், உங்கள் லைஃபுக்கு தேவையில்லாத செலவுகள் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுரும். அதுதான் சனி பண்ணுது ஆறாம் வீட்டிலேருந்து. ஸோ இது வந்து நல்லதா கெட்டதா அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப நல்லது. அதாவது ஒருத்தருக்கு ரொம்ப ஃப்ரெண்டு, துலா ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்க லைஃப்பில் எது இல்லாமல் இருப்பாங்களோ இல்லையோ, ஒரு பார்ட்னர் இல்லாமல் இருக்கவே முடியாது. அதாவது ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி. சில பேருக்கு பேங்க் அக்கௌண்ட்டில் ஒரு பெரிய அமௌண்ட் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அவங்களுக்கு ந நிம்மதியாக தூக்கம் வரும். இல்லைன்னா அவங்களுக்கு வந்து லைஃபே இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. சில பேருக்கு வீட்டில் எப்பயும் ஒரு நகை வச்சுக்கணும். சில சில பெண்கள் இல்லை, பல பெண்களுக்கு இது வீட்டில் வந்து எப்பயும் இவ்வளோ கொஞ்சம் நகை இருக்கணும். நகை இல்லைன்னா அவங்களுக்கு தூக்கம் வராது. சில பேருக்கு அப்பப்போ ஏதாவது நிலம் வாங்கிட்டே இருக்கணும். ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது போய் ஏதாவது ஒரு நிலத்தை வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வரணும் அவங்க பேரில். ஸோ அந்த மாதிரி நிலத்தை வாங்க முடியல, ஏதோ ப்ராப்பர்ட்டி வாங்க முடியல அப்படின்னா டைமே ரொம்ப மோசமாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியர்கிட்ட வந்து நிற்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கு ஒரு விஷயம் இல்லைன்னா வாழ்க்கை வந்து சரியாக இல்லாத மாதிரியே தோணும். ஸோ அது துளாராசிக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா பார்ட்னர். அவங்களுக்கு ஒன்று ஃப்ரெண்டு யாராவது ஒரு நல்ல திக் ஃப்ரெண்டாக இருக்கணும், இல்லை யாராவது கூட பிறந்தவங்களா கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி யாராவது வந்து ஒரு பார்ட்னர் வேணும். இல்லை சில பேருக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஒய்ஃப் தான் பார்ட்னரு, என் ஒய்ஃப் இல்லாமல் என்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அந்த துளாராசியை பொறுத்த வரைக்கும் அவங்க வாழ்க்கை சீராக இருக்கணும்னா யாராவது ஒரு பார்ட்னர் கண்டிப்பாக வேணும். ஆனால் இதில் என்ன சில நேரங்களில் தப்பு நடக்கும்னா, அந்த பார்ட்னர் வந்து தவறான பார்ட்னராக சில நேரங்களில் தேர்ந்தெடுக்க வாய்ப்புண்டு. சில ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அமைவாங்க, அவங்க கரெக்டாக இவங்க கிட்ட இருக்கிற பணத்துக்காகவும் இல்லை இவங்க கிட்ட வேறு ஏதாவது ஒரு சில காரியம் நடக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு பண்ணுறதுக்காகவே இவங்களோட இருப்பாங்க. ஸோ அந்த காரியத்தை சாதிக்கிறதுக்காக அந்த நட்பை அவங்க பயன்படுத்துவாங்க. ஸோ இது எல்லாமே தேவையில்லாத விரயம்தான். ஸோ அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுக்கு பண்ணுறது, அந்த மாதிரி உறவினர்களுக்கு செலவு பண்ணுறது, இது எல்லாமே தேவையில்லாத விரயம். ஸோ இந்த எல்லா விரயத்தையும் சனி வந்து கட் பண்ணி விட்ரும். ஸோ அப்போ வந்து என்ன ஆகும்னா அந்த ரிலேஷன்ஷிப்பே கட் ஆகிடும். ஸோ நம்ம ஃபீல் பண்ணுவோம், ஐயோ என்ன ஃப்ரெண்டு விட்டுட்டு போயிட்டான், இல்லை இந்த சொந்தக்காரங்க வந்து நம்மளை ஏமாற்றிட்டு போயிட்டாங்க அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஆனால் இதில் நல்ல விஷயம் என்னென்னா, இதில் ஃபீல் பண்ணுறதுக்கு எதுவும் இல்லை. ஏன்னா அது தேவையில்லாத ஒரு ரிலேஷன்ஷிப் தான். அதை கட் ஆகுறது ஒரு விதத்தில் நல்லது தான் உங்களுக்கு. ஸோ சனி வந்து அதை பண்ணும். ஸோ இது நம்ம வாழ்க்கைக்கு தேவையில்லாத எதிரியை அழிக்குது. ஸோ அந்த மாதிரியான விஷயம் நல்லது. ஸோ அடுத்தது சனியுடைய பத்தாம் பார்வை, ரொம்ப ஸ்பெஷல் பார்வை. பத்தாம் பார்வைன்றது கர்ம பார்வைன்னு சொல்லுவோம். ஸோ அந்த பத்தாம் பார்வை உங்களுடைய முயற்சி ஸ்தானம், வீரிய ஸ்தானம் ஆகிய மூணாம் வீட்டை பார்க்கும். ஸோ சனியுடைய பத்தாம் பார்வை ஸ்பெஷல் திருஷ்டி மூணாம் வீட்டை பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த எல்லா விஷயங்களையும் பண்ணுறதுக்கு அதிகப்படியாக உங்களை தூண்டும், அதிகப்படியாக நீங்கள் முயற்சி எடுப்பீங்க. இது வரைக்கும் கடன் இருந்தால் இருந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிறவங்கள விட இப்போ கடன் ஐயோ பெருசாகிட்டு போகுது, சீக்கிரம் கடனை அடைச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உங்களுக்குள்ள ஒரு உத்வேகத்தை கொடுத்து அந்த கடனை அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் அதிகம் எடுப்பீங்க. ஸோ இவ்வளோ நாள் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, ஏதோ திருமண வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை அப்படின்னா கூட அதை வந்து பெருசாக கேர் பண்ணாமல் விட்டுட்டு இருந்தவங்க இதை எப்படியாவது இப்போ சால்வ் பண்ணி ஆகணும், இதுக்கு ஒரு சொல்யூஷன் எடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி எடுப்பாங்க. இவ்வளோ நாள் ஏதோ வந்து ஒரு சொத்து தகராறு ஓடிட்டு இருக்குது, அது பெருசாக கேர் பண்ணாமல் இருந்தவங்க கூட இப்போ வந்து அதை எப்படியாவது முடித்து ஒரு ரிசல்ட்டுக்கு எடுத்துகிட்டு வரணும், ஒரு நல்ல முடிவுக்கு வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்குண்டான முயற்சிகள் அதிகம் எடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சனியுடைய பத்தாம் பார்வை உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் விழறதுனால உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விதமான முயற்சிகளையும் எடுப்பீங்க. எதுக்கு இந்த முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா, ஆல்ரெடி இருக்கக்கூடிய சில இஷ்யூஸை சால்வ் பண்ணுறதுக்கு, சில பிரச்சனைகள், சில தேவையில்லாத விஷயங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு அதிகப்படியான முயற்சிகள் அடுத்த ரெண்டரை ஆண்டு காலம் துலா ராசியில் பிறந்தவங்க எல்லாரும் எடுப்பீங்க. ஸோ இதுக்கு காரணம் என்ன? சனியுடைய உந்துதல், சனியோட அந்த ஸ்பெஷல் பார்வை அங்கே விழுறதுனால அந்த விஷயத்தில் கொஞ்சம் அதிகப்படியாக கான்சென்ட்ரேட் பண்ணுவீங்க. ஸோ இது ஒரு விதத்தில் நல்லது தான். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் அப்பப்போ இருக்கக்கூடிய சில கடன், சின்ன கடனாக இருக்கும்போதே அடைச்சிடுறது ரொம்ப நல்லது. நம்ம அதை அசால்ட்டாக விடும்போது தான் அது பெரிய லெவலில் போய் ஒரு கட்டத்தில் அடைக்க முடியாத லெவலுக்கு வந்துடும். அதனால தான் இந்த கிரெடிட் கார்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாக சில பேர் கடன் வாங்கி வாழ்க்கையில் பெரிய லெவலில் மாட்டிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் துலா ராசிக்காரங்க கண்டிப்பாக மீண்டு வருவாங்க. ஸோ இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுத்த ரெண்டரை ஆண்டு காலம் துலா ராசிக்கு சனியுடைய திருஷ்டி கொடுக்கும். ஸோ இதுதாங்க துலா ராசிக்கு அடுத்த ரெண்டரை ஆண்டு காலம் சனி பெயர்ச்சியோட பலன்கள். சரிங்களா? Thank you friends.